bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு மாதமும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக அந்த மாத பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம மனிதன் பிறந்து விட்டோம். எத்தனையோ வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் கூட ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடாத. நல்ல திருமண யோகம்தான், ஆனாலும் நிம்மதி இல்லையே. நல்ல தொழிலைத்தான் நடத்தி வந்தேன், நல்ல முறையில் தாங்க போச்சு, ஆனால் ஏன் இவ்வளவு கடனும் துன்பமும் துயரமும்? கூட்டு தொழில் தான் செய்து வந்தேன், ஆரம்பத்தில் அற்புதமாக பழகியவர் இன்று ஏனோ தானோ என்று இருக்கின்றார். என்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல திருமண யோகம் அமையவே இல்லை. வெளிநாடு யோகம் கிட்டுமா? படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை அமையுமா? என் கவலையோ பெரிய கவலை, என் பிள்ளை கவலை அதை விட பெருசுங்க. செய்யாத தப்புங்க, என் மனசு தவறு செய்து விட்டது, அந்த தவறு இருந்து நான் எவ்வாறு தப்பித்துக் கொள்வது என்றெல்லாம் இந்த மனம் ஏங்கி தவித்ததுக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா இந்த மாதம்னா கண்டிப்பாக ஆனி மாதம். என்னை பொறுத்தவரை ஆனி மாதத்துக்கு சிறப்பு. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது என்று சொன்னாலும் கூட ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்புங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் ஒரு அற்புதமான கிரக தேவதை. நவ கிரகங்களை என்னை பொறுத்த வரைக்கும் சூரியனை நாயகன் என்று சொன்னாலும் கூட அத்தனை கிரகங்களையும் இயக்கக்கூடிய, அத்தனை கிரகங்களும் நடுநடுங்க செய்யக்கூடிய ஒரு சக்தி உள்ள கிரகம்னா சனி பகவான் தான். எதை கொடுத்தாலும் இவனுக்கு ஈடாகாது, எதை கொடுத்தாலும் அதை பெற முடியாது. கர்மா நன்றாக இருந்தால் மட்டுமே இவனுடைய அருளும் நாம் பெற முடியும். அந்த வகையில் ஆனி மாதம் முழுவதுமே சனி பகவானுடைய அருளாட்சி செய்கின்ற மாதம். அப்படிப்பட்ட இந்த மாதம் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். சிம்மராசியிலே இருக்கக்கூடிய மகம். அடுத்தா பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசியிலே இருக்கக்கூடிய உத்தரம் ஒன்றாம் பாதம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த காலத்தினுடைய வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் மாறி இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையுமானா கண்டிப்பாக அமையும். ஏண்டா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவர் தான் பாராமுகமாக இருந்தார். நல்ல யோகத்தை தரக்கூடியவர், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள் அத்தனையும் தரக்கூடியவன் அசுர கிரகமாக இருந்தாலும் கூட அந்த ராகு என்று சொல்வார்கள். அந்த ராகுவை பொறுத்தவரை அவர் கொடுத்ததை கர்மாவின் கர்த்தா சனி பகவான் தடுத்து வந்தார். கவலையே பட வேண்டாம். சனியினுடைய பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்கின்ற ஒரு மாதம் இந்த ஆனி மாதம். அது மட்டும் கிடையாது, குரு களத்திரகாரகன் சுக்கிரன், ஞானகாரகன் கேது என்று சொல்லக்கூடிய அதோடு கூடிய சனி பகவான் ஆகியோர் நன்மைகளை ஏற்படக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த நான்கு கிரகங்களும் நலம் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆனி மாதம் சிம்மராசிக்கு அமைந்தது.
தடைபட்டு போன தொழிலா இருக்கலாம். அதாவது ஒரு வாக்குன்னு சொல்லுவாங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. அது ஒரு மனிதனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். தொழிலில் வாழ்க்கையில இதுவரை தட்டு தடுமாறி உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஞானகாரகன் கேது தருவான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னா நவ கிரகங்களை இவன் மட்டும் துணை இருந்தால் போதும். அந்த கேது துணை இருக்கின்றார். யாரோடு? களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு. அப்போ ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த ஆனி மாதம் சிம்மராசிக்கு அமைகின்றது. சுப நிகழ்வுகளை நிறைய பிரச்சனைகள்ங்க. ஒரு திருமணமோ ஒரு குழந்தை பேரோ குடும்பத்துல இதுவரை ஒரு சுபகாரியங்களே நடைபெறவில்லை. எந்த சுபகாரியங்கள் நடந்தாலும் அது தட்டு தடுமாறி பிரச்சனைக்குரியதாகவே அமைந்து விடுகின்ற கலைஞர்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாத சிக்கல் இல்லாத ஒரு நல்ல சுபகாரியங்கள் இந்த ஆனி மாதத்திலே அமைவதற்கான பேசி முடிப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசு துறை சார்ந்த வேலை கிடைக்கலையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த நல்ல சந்தர்ப்பம் இந்த ஆனி மாதம். காரணம், செவ்வாய் அற்புதமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை. நீங்க பிறரை புரிந்து கொண்டதை போக உங்களை பிறர் புரிந்து கொள்கின்ற நல்ல சந்தர்ப்பத்தையும் செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்ல போனால் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாழ்க்கை. இது வரைக்கும் விளைய விரைய செலவாக உங்க வாழ்க்கையில சந்திச்சிட்டீங்க. அந்த விரைய செலவு கூட பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்ததா இருக்கும். அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய இரண்டு நிலையில ஒரு நல்ல மாற்றம். தொட்ட காரியம் தொடங்கும், எடுத்த காரியம் வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அது மட்டும் கிடையாதுங்க, சொந்த வீடு வாங்குகின்ற யோகத்தையும் செவ்வாய் தரப்போகின்றார். அந்த வாங்கிய வீட்டுல பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு காலம் இந்த ஆனி மாதம் சிம்மராசிக்கு அமைகின்றது. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவை வெற்றியை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் சகோதர சகோதரிகள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட காலம் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகளை எல்லாம் தீருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஞானகாரகன் கேது தரப்போகின்றார். என்னை பொறுத்தவரை குரு கலத்திரகாரகன் சுக்கிரனின் சுபபலத்தினால குடும்பத்துல அமைதி நிலவும். இது ஒன்று போதுங்க. குடும்பத்துல ஏண்டா குடும்பத்துக்கு வந்தா, ஏண்டா வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு இல்லறம் நல்லறம் அமையாம தடுமாறியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம்தான் களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும். சிம்மராசி இதுவரை எந்தவித நற்பலனையும் தரவில்லை. அருமையான பலன். ஒரு குருவுக்கு இரண்டு குரு நற்பலனை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. அவருடைய சுப பலங்க வேணுங்க. ரெண்டு பேரும் பலமா இருந்தா மட்டும் போதாது. அந்த பலம் சுப பலமாக குடும்பத்தில் இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த குழப்ப நிலைகள் மாறி நிம்மதி கிடைக்கும், அமைதி நிலவும். நீண்ட காலமாக நிம்மதி பாதித்து வந்த குடும்ப பிரச்சனை சுமூகமாக தீர்வதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். இது ஒன்றுதாங்க நான் சொல்ல போறேன். இல்லறம் நல்லறமாக அமையும். இல்லறமே இல்லாதவருக்கு ஒரு இல்லறம் அமையும். இல்லற பிரச்சனைகள் தீரும். இருளறத்துல ஒரு சுபகாரியம் நடக்கும். காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கு. அது மட்டும்தான். இந்த திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் என்னவென்றால் செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை உள்ள இருப்பதனால, உச்சத்தில் இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல புதிய தொழில் திட்டங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த திட்டங்கள், தொழில் சார்ந்த முயற்சி ஏதாவது இருந்தால் வெற்றி பெறும். அரசு சார்ந்த ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழலை அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா என்னுடைய அனுபவத்துல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி ஒரு பணி, சனி பகவான் மட்டும் ஒருவரே தடுமாற்றத்தை தரக்கூடியவர். என்னும் பிதுர் என்று சொல்லக்கூடிய சூரியன், பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில ஏதாவது சாபம் இருந்தால், தந்தை வழியில ஏதாவது நம்ம அவர் மனவேதனைப்படும்படி நிகழ்வு நடந்தால், இல்லை நம் தந்தை அவர் தந்தைக்கு மனவேதனைப்படும்போது ஏதாவது நடந்தாலோ, தந்தை சம்பந்தமான பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ, நீங்கள் என்று சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். பிதுர்காரகன் என்று கூடிய சூரியன் ஆனி மாதத்துல சிவனை அன்புடன் வழிபட்ட நாள். இந்த இத்தம் இத்தம் இந்த சூரியன் சிவனை வழிபட்டாலும் கூட இந்த ஆனி மாதம் ரெண்டு பேருக்கு சிறப்புங்க. ஒன்று சனி, இன்னொன்று சூரியன். அந்த இருவரும் உங்களுக்கு துணையா இருந்துட்டா போதுங்க. பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருள் மட்டும் உங்களுக்கு அமைந்து விட்டாலே உங்க வாழ்க்கையில தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய எல்லாம் தீர்ந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். சனி சனியை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன் என்றாலும் மட்டும் கூட கூட நம்முடைய உடல் ரீதியாக கடுமையான பாதிப்புகளும் நோய்களும் நீண்ட நாள் வருத்தினாலும் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மட்டுமல்ல மன ரீதியான பிரச்சனைகளையும் தீர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு குழப்பமான நிலை, எப்பவுமே ஒரு கவலை சார்ந்த ஒரு வாழ்வு, அதை மாற்றுகின்ற தன்மை சனி பகவானுக்கு உண்டுங்க. ஒரு மனிதனை உயர்த்தி பார்க்கின்ற அற்புதமை வந்தாங்க. நம்மை பார்க்கிறோம், எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் கூட இறுதியில் தர்மத்தின் பக்கம் நான் நிற்போமானால் வெற்றியை நமக்கு தரக்கூடியவன் சனிதான். அந்த வகையில ஒரு அருமையான ஆனி மாதத்துல ஒரு அற்புதம். ஏன்னா ரெண்டு பேரும் இப்ப உங்களுக்கு துணையா இருக்கணும். களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற காரணக்குரிய செவ்வாய், இந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு துணையா இருந்து விட்டாலே பொது சனியும் துணை வந்து விடுவார். அந்த வகையில பாத்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் புதிந்த சகஸ்ரலிங்கேஸ்வரர். எந்த ஆலயத்தையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆலயத்துல என்ன, ஸ்பரிச தரிசனம் என்று சொல்லக்கூடிய நாமே இந்த ஆலயத்தை இறைவனை தொட்டு வழிபாடு செய்யலாம். நம் கண்ணீரை காணிக்கையாக்கலாம். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான். நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, உதிரியா சர்க்கரை இருக்கும். அது ரெண்டு கை அளவு எடுத்துட்டு என் வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரு நிம்மதி தாய் என்ன அந்த சிவனை உங்க கையாலேயே அவர் திருமேனியில அந்த வெள்ளத்தை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை இந்த ஆனி மாதத்துல சிம்மராசிக்காரர்கள் கிடைக்கும்.